தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். போப்பாண்டவர் ஆவதற்கு தனது விருப்பத்தை தெரிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். போப்பாண்டவர் ஆவதற்கு தனது விருப்பத்தை தெரிவித்தார். கடந்த இருபதாம் தேதி இருநூத்தி அறுபத்தி ஆறாவது திருத்தந்தை போப் பிரான்சிஸ் காலமாகிவிட்டார். கடந்த சனிக்கிழமை அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. புதிய போப்பாண்டவர் வருகிற ஏழாம் தேதி தேர்வு செய்யப்பட உள்ளார். ஏழாம் தேதியிலிருந்து அந்த தேர்தல் ஆரம்பிக்கிறது. நடத்தப்படும் தேர்தல்களில் எப்பொழுது மூன்றில் இரண்டு பங்கு வாக்குகளை ஒருவர் பெறுவாரோ அவர்தான் போப்பாண்டவர். எண்பது வயதுக்கு கீழ் உள்ள நூற்றி முப்பத்தைந்து கர்தினல்கள் இந்த போப்பாண்டவர் தேர்தலில் சிஸ்டைன் மண்டபத்தில் நடைபெறவுள்ள இந்த போப்பாண்டவர் தேர்தலில் வாக்களிக்க உள்ளனர். இந்த போப்பாண்டவர் தேர்தலில் நான்கு பேர் போட்டியில் உள்ளதாகவும் போட்டி கடுமையாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் போப்பாண்டவர் ஆவதற்கு முதலாவது நபராக தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்துள்ளார் ஒரு பிரபலம். போப்பாண்டவர் ஆவதற்கு தனது விருப்பத்தை முதலாவது நபராக தெரிவித்துள்ளார் ஒரு பிரபலம். அவர் யார் என்று சொன்னால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் போப்பாண்டவர் ஆவதாக ஆவதற்கு விண்ணப்ப விருப்பத்தை தெரிவித்துள்ளார். இது நகைச்சுவையாக அவர் தெரிவித்துள்ளார். போப்பாண்டவர் பதவி என்பது ஒரு காலத்தில் உலகத்தையே கட்டியாண்ட பதவி. உலகத்தில் உள்ள பல மன்னர்கள் எல்லாம் திருத்தந்தை சொல்வதை தான் கட்டுப்படுவார்கள். ஆனால் இப்பொழுது காலம் மாறிவிட்டது. இப்பொழுது ஒரு உலக தலைவராக அந்த போப்பாண்டவர் பதவி மதிக்கப்படுகிறது, மதிப்புமிக்கதாக உள்ளது. அந்த போப்பாண்டவர் ஆவதற்கு தான் விரும்புவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அதிலிருந்தே அமெரிக்க அதிபர் பதவியை விட உயர்ந்த பதவி போப்பாண்டவர் என்பது நம் அனைவருக்கும் தெரிய வருகிறது. அந்த போப்பாண்டவர் பதவிக்கு டொனால்ட் ட்ரம்ப் விரும்பு விருப்பத்தை தெரிவித்துள்ளார். ஆனால் நூற்றி முப்பத்தைந்து கர்தினல் வாக்குகளை பெறுகின்றவர் மூன்றில் இரண்டு பங்கு வாக்குகளை பெறுபவர் தான் போப்பாண்டவராக தேர்வு செய்யப்பட உள்ளார். அதில் மூன்று பேர் ஐரோப்பிய நாடுகளை சார்ந்தவர், இரண்டு பேர் ஐரோப்பிய நாடுகளை சார்ந்தவர், ஒருவர் ஆசிய கண்டத்தை சார்ந்தவர், ஒருவர் ஆப்பிரிக்க கண்டத்தை சார்ந்தவர். ஆக இந்த நான்கு கர்தினல்களில் ஒருவர் போப்பாண்டவராக தேர்வு செய்யப்பட உள்ளார். வருகிற ஏழாம் தேதி போப்பாண்டவர் தேர்தல் ஆரம்பிக்கிறது. எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக போப்பாண்டவர் தேர்தல் நடைபெற நாம் ஜெபிப்போம்.